ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் கிட்ட நம்மளே வந்து கேட்டுடலான்னு பார்வதி வந்து அதிரடியாக வந்து முடிவு பண்ணிவிட்டு, மாமா ஒரு நிமிஷம், நீங்கள் எல்லாருக்கும் தர வேண்டியது எல்லாமே இருந்துச்சு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களால் எதுவும் தர முடியாமல் இருக்குது. இந்த வீட்டில் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்க எல்லாரும் தயங்குறாங்க. எப்போதும் அக்கா தான் கேள்வி கேட்பாங்க. அவங்க இந்த வாட்டி வசமாக வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவங்க கொடுத்த பணத்தை இழந்துட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களை கேள்வி கேட்க எல்லாரும் தயங்குறாங்க. தயவு செஞ்சு என்னாச்சு மாமா? பார்வதி, நான் ஒன்றும் என்னை கேள்வியே கேட்கக்கூடாதுன்னு சொல்லலை. கேள்வி கேட்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் கொடுத்தது தானே, நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. அப்படி இருக்கும்போது நீ கேட்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு சுற்றி வளைச்சி பேசுகிறாப்புல நம்ம ரகுராம். மாமா, நீங்கள் பதிலை சொல்லாமல் உரிமை இருக்குது அப்படின்னு எங்கெங்கேயோ கொண்டு போகிறீங்க. ஏய் ஏண்டி அண்ணனை பார்த்து என்னென்னமோ வந்து கேட்குற, அண்ணனுக்கு தெரியாதா, அண்ணன் மேலேயே வந்து சந்தேகப்படுறியா அப்படின்னு சிவராமன் வந்து கேட்கலான் இருக்கிறப்ப, சிவா கொஞ்சம் நேரம் அமைதியாரு. என்னால் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியல தான். இப்போ என்ன பண்ணணும்? நீங்களே அதை ஒத்துக்கிட்டீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு இந்த வீட்டு நிர்வாகத்தை கொடுங்க, உங்களால் தான் பார்த்துக்க முடியலல்ல அப்படின்னு சொன்னோன்னே நான் பார்த்துக்கிறேன். உடனே ஜானகி வந்து பார்க்குறாங்க. என்ன இவ கேட்குறத பார்த்தா பெரியப்பாவை ஏன் இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லி அந்த இடத்துல மாயாவும் ஜானகி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, ஜானகி கொத்து சாவி எடுத்து நம்ம பார்வதி கிட்ட கூட, அண்ணா இவ எப்போ இந்த சந்தர்ப்பம் கிடைக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா, இவளால் கரெக்டாக வந்து முடிவெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, முடிவு எடுக்க முடியுமா இல்லையான்னு வாய்ப்பு கொடுத்தா தானே தெரியும். நீங்களாக ஒரு இடத்துல வந்து யோசிச்சுட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது, வேணாமா, இதுக்கு மேலே நீ பேசுகிறது எதுவும் என்னால் கேட்க முடியாது. வேணும்னா வாங்கிக்க, உனக்கு தேவைன்னா நீயே எடுத்துக்க, வீட்டில் இல்லாத பணமான்னு சொல்லி அந்த இடத்துல கொத்து சாவியை வந்து கொடுக்குறாங்க. ஜானகி அம்மா வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன ஆச்சுமா, ஏன் வருத்தப்படுற அப்படின்னு சொல்கிறப்ப, ஏற்கனவே ஒரு வாட்டி இது மாதிரி தான் நம்ம கொடுத்துருந்தோம். அப்போ உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டம் வந்து பட்டிருந்தாப்புல, எல்லாருக்கும் செய்யணும்னா கூட இவ தரமாட்டேன், கையை மட்டும் கொடுத்துட்டு வந்தால் போதும், எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் எல்லாருக்கும் இவ்வளோலாம் அதிகமாக வந்து சீர் செய்கிறீங்கன்னு சொல்லி உங்கள் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாப்புல. அந்த சூழ்நிலையை திருப்பியும் வந்து உண்டாகிற மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம ரகுராம். அப்பன்னு பார்த்து, அப்பாடா அந்த வீட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு நமக்கே தெரியாது, திறந்து போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு வாங்கன்னு பத்மாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. லாக்கர் இருக்கிற ரூம் பக்கம். இப்போ சாவி நம்மக்கிட்ட தானே இருக்குது, நம்ம உரிமையாக வந்து திறந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு திறக்கிறாங்க. பணம் பெருசாக வந்து இருக்கிற மாதிரி தெரில, ஆனால் நகை ஏகப்பட்டது இருக்குது. அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நகை ரொம்ப நிறையா இருக்குது பார்வதி, நீ வந்து இதெல்லாம் பயன்படுத்திக்க வேண்டியதானே? ஆமாம், எவ்வளோ இருக்குது, ஏதாவது கொடுத்துருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி எல்லா நகையும் வந்து போட்டுக்கிறாங்க. நம்ம பார்வதி போட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. இது எல்லாத்தையும் மாயா வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு பெரியம்மா, ஏன் கஷ்டத்தில் இருக்கீங்க அதுவான்னு சொல்லி நடந்ததெல்லாம் வந்து பேசும்போது, எப்போதும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை பெரியம்மா, எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் விடுங்க, பார்த்துக்கலாம். பெரியப்பா கொடுத்ததை வாக்குறுதியை நிறைவேற்ற முடியலன்னு அவரே நினச்சிட்டாப்புல.
நம்ம தான் பொறுப்பை பார்க்கணுமா என்ன? மற்றவங்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்தா தான் அது இருக்கிற பிரச்சனை என்ன, சிக்கல் என்ன, அது எல்லாம் தெரிய வரும். இந்த வாட்டி பார்வதியே இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு திருப்பியும் உங்ககிட்டயே வந்து அந்த சாவி வரதான் போகுது அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்டுடனே நான் வீட்டு நிர்வாகத்தை நான் மட்டும்தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லைம்மா. ஆனால் இங்கே என்ன பிரச்சனைனா எல்லாருக்கும் எல்லாத்தையும் வந்து பொதுவாக கேட்டு அறிஞ்சு என்ன தேவையோ அதை பார்த்து செய்யணும், அதுதான் யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து வெளியில் வந்து வராங்க. பார்வதி வெளில வந்த உடனே அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது காஸ்டியூம்லேருந்து எல்லாமே. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, சீப்பு தலை வரணிங்களே அதை முடியிலேயே வச்சுட்டு வந்துட்டீங்க, சீப்பு எடுங்க, மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்குன்னு தனா வந்து சொன்னோன்னே அப்படியே வந்து எல்லோரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே பார்வதி கோச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னப்பா ஏன்பா இப்படியெல்லாம் வந்து சிரிக்கிறீங்க? இப்போ அவகிட்ட தானப்பா எல்லா பொறுப்பும் இருக்குது அண்ணி, அதுக்குன்னு எல்லாம் உங்களை மாதிரியே கௌரவம் கொடுக்க முடியுமா? யார் யாரை எங்கெங்கே வைக்கணுமோ அங்கே தான் வைக்கணும்னு சொன்னோன்னே இதை கேட்டுறாங்க நம்ம பார்வதி. என் புருஷனே எனக்கு எதிரியாக வந்திருக்காப்லையா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன சொன்னீங்க அப்படின்னு சிவராமனை வெளியில் வந்து தனியாக வந்து கேட்குறாங்க. நீங்களே என்னை மதிக்கலைன்னா வேறு யார் என்ன மதிப்பாங்க? ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. உங்கள் அண்ணன் எப்போ உங்களுக்கு அந்த சேரில் உட்கார்றதுக்கு இடம் கொடுத்தாரோ அப்போ உங்களை எல்லாரும் மதித்தாங்களா? அதே மாதிரி தான் இப்போ வீட்டு கௌரவத்தை நான் தான் காப்பாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ உன் கையில் இருக்குல்ல, சரி பார்த்துடி, கொஞ்சம் சேதாரம் இல்லாமல் பார்த்துக்கன்னு காமெடியாக பேசிட்டு போகிறாங்க. போங்க போங்க, ஜானகியை விட ஒரு படி மேலே போயிட்டு நான் நல்லபடியாக இந்த வாட்டி நான் பார்த்துக்க போகிறேன். போன வாட்டி என்னென்னலாம் வந்து அவ பேர் சொன்னாங்களோ அது எல்லாத்தையும் நான் இப்போ சரி செய்ய போகிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து போகிறாங்க. பார்வதி மாட்டுக்கு தனியாக வந்து போயிட்டுருக்காங்க. வசுந்தரா கிட்டேருந்து ஃபோன் வந்து அவங்க வந்து வெளியில் வந்து போயிட்டுருக்கிறப்ப, இப்போ எதுக்கு வசுந்தரா நம்மளை பார்க்கணுன்னு சொன்னாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப புவனேஸ்வரியும் வசுந்தராவும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி நமக்கு சாதகமாக எல்லாமே வந்து மாறப்போகுது, பார்ப்போம், எல்லாம் அந்த பார்வதி வச்சு தான் நடத்தி காட்டணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, சொல்லு பார்வதி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆ நல்லா இருக்கேன் மேடம், நகையெல்லாம் போட்டிருக்கீங்க நிறையாவே, வீட்டில் இப்போ தான் எனக்கு கொஞ்சம் மதிப்பு மரியாதை கிடச்சிருக்கு.
நான் தான் இனிமேட்டுக்கு எல்லாத்தையும் வந்து பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் பார்வதி சூப்பர். இது உனக்கு கிடைச்ச கௌரவம் மட்டும் இல்லை, எனக்கும் ஒரு நம்பிக்கை வந்து கிடச்சிருக்கு. இனிமேட்டுக்கு உன்னால் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். முதல்ல அந்த இடத்தோட எனக்கு கரெக்டான பேப்பரை வந்து எடுத்து கொடுத்துரு. அது மட்டும் இல்லாமல் நான் கொடுக்குற பத்திரத்தில் நீ ரகுராமோட கை நாட்டை எடுத்து வச்சிரு. அதுக்கப்புறம் என்னை யாராலையும் வந்து அசைக்க முடியாது, புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா திருப்பி நீங்கள் முதலேருந்து அந்த இடத்துக்கு ஆரம்பிக்கிறீங்க? என்னால் என்ன முடியுமோ அதானே கேட்க முடியும். இப்போ நீ கொடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்க. இப்போன்னு பார்த்து நீ லாக்கரை திறக்கிறதுக்கோ தயங்கலாமா? யாரும் உன்னை கேள்வி கேட்க மாட்டாங்க. அச்சச்சோ இந்த பொறுப்பை ஏண்டா வாங்கணுன்றிருக்கே, இப்போ இவங்களையும் பகச்சிக்க முடியாது. இவங்கக்கிட்ட வேற எல்லாத்தையும் வேற நான் சொல்லி தொலைஞ்சிட்டேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பார்வதி வந்து யோசிக்கிறாங்க. உன்னால் முடியுமா? நீ கண்டிப்பாக எனக்காக செய்யணும்னு சொன்னோன்னே இந்த வாட்டி தட்ட முடியல. இந்த விஷயத்தை மட்டும் எனக்கு சாதகமாக வந்து பண்ணி கொடுத்தனா போன வாட்டி என்ன கொடுத்தேன் அதோட 2 சைஃபர் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்குறேன். மேடம் அப்போனா 10 கோடியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம்மா நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க. சரிங்கிற மாதிரி பேசிடுறாங்க அந்த இடத்துல நம்ம பார்வதி. எப்படியோ நமக்கு எல்லாம் நல்ல விதமாக வந்து நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சகுந்தலாவும் புவனேஸ்வரியும் திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க.